நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சஷ்ட் அஷ்டக தசாபுத்தியில் என்ன நடக்கும், இதைத்தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஜோதிட அன்பர்களுக்கு சஷ்டாஷ்டக பத்தி தெரியும். சஷ்டாஷ்டகம் என்பது தசாநாதனும் புக்திநாதனும். சஷ்டி என்றால் ஆறாக, அஷ்டகம் என்றால் எட்டாக. தசாநாதனும் புக்திநாதனும் ஆறு எட்டாக இருப்பதை நாம் சஷ்டாஷ்டக புக்தி. இவர் ஆறா இருந்தா அவர் எட்டா இருப்பார், அவர் எட்டா இருந்தா அவர் ஆறா இருப்பார். இதுதான் சஷ்டாஷ்டக தசாபுத்திகள் என்று நாம் சொல்கிறோம். இந்த சஷ்டாஷ்டக தசாபுத்தியில் என்ன நடக்கும் அதுக்கு என்றால், தசாச புத்தியில் இருக்கும்போது அந்த புக்திநாதனோ சதநாதனோ ஆட்சி பெற்றிருந்தால் அந்த கெடுதலான பலன் குறைவு என்று நம்ம ஜாதக விதி. ஆனாலும் கூட அந்த கிரகம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். இது முதன்மையான பலன். சுபத்துவமா இருக்கணும். இங்கே சுபத்துவம் முக்கியம். அந்த கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் சனி செவ்வாய் போன்ற பாவங்களுடைய பாவத்துவம் அடையும் போது அந்த தசா அந்த புக்தி காலமுமே மனிதனுக்கு கஷ்டமான, மனிதனுக்கு தேவையற்ற கடன், வம்பு, வழக்கு, நோய் போன்றவற்றில் அந்த ஜாதகர் அகப்படுவார். இப்போ நான் ஒரு ஜாதகம், உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அந்த உதாரண ஜாதகம் நீ பாத்தீங்கன்னா அவருடைய டேட் ஆஃப் பர்த், டைம் எதுவும் கொடுக்க போறதில்லை. இந்த ஜாதகத்தை நான் அப்படியே கொடுக்க போறேன். நீங்க அவருடைய ஜாதக பலன்களை பாருங்க. நான் எந்த மாதிரியான அமைப்பை தருகிறேன் என்பதை உங்களுக்கு தெரியும். சரிங்களா? டேட் ஆஃப் பர்த் இது கொடுக்கலாமா? சரி, கொடுப்போம். டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கொடுப்போம், நீங்க பாத்துக்கங்க. பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு மூணு முப்பது ஏஎம். இவருடைய பிறந்த ஊர் மதுரை. மதுரை. பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு மூணு முப்பது ஏஎம் மதுரையில பிறந்த ஜாதகர். இவருடைய லக்கணம் மேஷ லக்கணம். லக்கணம் இருபத்தி நான்கு டிகிரி. லக்கணத்துல சுக்கிரன் இருபத்தி அஞ்சு, சந்திரன் சந்திரன் ஒன்னு புள்ளி ஏழு, கேது இருபத்தி அஞ்சு, புதன் இருபது, சனி பதிமூணு, சூரியன் ஜீரோ ஒன்னு, செவ்வாய் பதினொன்னு, செவ்வாய் நீசம் லக்னாதிபதி, ராகு இருபத்தி அஞ்சு.
குரு இருபத்தி மூணு. இந்த ஜாதகர் என்னிடம் ஜாதகம் வந்து வந்தது, ஆன்லைன்ல வந்தாரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. இந்த ஜாதகருக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்னு பாத்தீங்கன்னா ராகு திசையில் சுக்கிர புக்தி. சுக்கிர புத்தி எப்ப வரை இருக்கு? எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்ப இவருக்கு எப்போ இங்க ராகு சுய புத்தி வருது, நல்லா இருக்கு. ராகு தசையில குரு புக்தியுமே நல்லா இருக்கு. காரணம் இங்க குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவருக்கு நல்லாவே போயிட்டு இருக்கு. எப்ப இவருக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா, சரியா நான் அவரை கேட்டேன், எடு ஜாதகத்தை பரிசீலனை பண்ணும்போது கேட்டேன், சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய காலகட்டங்கள் நல்லா இல்லையே சார் அப்படின்னு நான் கேட்டேன். ஆமா சார் அப்படின்னு. காரணம் என்ன பாருங்க, ராகுல இருந்து என்னங்க, ராகு தசநாதன் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. ராகுல இருந்து சனி எட்டாகவும், சனியிலிருந்து ராகு புக்திநாதனிலிருந்து தசநாதன் ஆறாகவும், தசநாதனிலிருந்து புக்திநாதன் எட்டாக இருக்கக்கூடிய சஷ்டாஷ்டக புத்தி. சஷ்டாஷ்டகம் ராகு குரு புத்தி நல்லா இருந்தவரு சனி புத்தி வருது, சஷ்டாஷ்டக புத்தி வச்சு தோத்துருச்சு. வச்சு சனியை பாருங்க, பன்னெண்டு டிகிரி. சூரியனும் சனியும் எப்போ சேரக்கூடாது என்பது ஜோதிட விதி. சேர்ந்தால் அந்த பாவகம் கெடும். இப்ப இப்படி இணையும் போது சனியும் கெடுவார், சூரியனும் கெடுவார். இப்போ இதன் அமைப்புல அதுக்கடுத்து பாருங்க, இங்க யார் இணைஞ்சிருக்கார்? அவரு சனி ஆறாம் அதிபதியுடன் இணைஞ்சிருக்கார். ஆறாம் அதிபதி மூணுல ஆட்சி பெற்று அவருடன் இணைந்திருக்கார். ஆனா இங்க குருடைய பார்வை கிடைக்குது, கிடைத்துமே இங்க முதல்ல பாவத்துவம், முதல்ல இணைவு, சூரியன் இணைவு, அடுத்தது குரு பார்வை. அதனால இந்த சசசம் கடுமையான காலகட்டம் சனி புக்திகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அடுத்து வந்த புதன், அதுவும் சஷ்டாஷ்டகம், அதுவும் இங்கே பாவத்துவம் சனியுடன் இணைந்து. அதனால இந்த காலகட்டம் கடன், வம்பு, நோய் போன்ற தாக்கங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு புதன். அதுக்கடுத்து கேது. கேது பெரிய ஒரு மாற்றம் இல்லை, சிறிய காலம் தானே, சில மாதங்கள் தானே, பெரிய மாற்றம் இல்லை. அடுத்து வரக்கூடிய பாருங்க சுக்கிரனும் பாருங்க சஷ்டாஷ்டகம், தசநாதனில் இருந்து ஆறாக, புக்திநாதனில் இருந்து தசநாதன் எட்டாக சஷ்டாஷ்ட காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பயுமே கையறு நிலையில் உள்ளார், கையறு நிலையில் அவர் ஜாதகர் உள்ளார். அப்ப நான் இந்த விளக்கம் கொடுத்த பிறகு அவரிடம் கேட்டது, எப்பதான் சார் இது மாறும்? நான் அடுத்து பார்க்கும்போது இங்க பாத்தீங்கன்னா சூரிய புக்தி அது வரப்போகுது, அதுவுமே சஷ்டாஷ்டகம். சூரிய புத்தியிலுமே இங்க நல்ல பலன் சொல்லக்குள்ள பாத்தீங்கன்னா சூரியன்ல இருந்து ஆறு, இங்க இருந்து அப்படியே எட்டு. அப்ப இந்த காலகட்டமுமே அவருக்கு நல்லா இருக்காது. அது அவர் சனியோட இணைவு. அதுக்கு அடுத்து பாருங்க சந்திரன், சந்திரனும் சஷ்டாஷ்டகம். இந்த ராயச முழுவதும் ஒரு பிளாப்புங்க.
குருபுக்தியோட இவருடைய வாழ்க்கையில அனைத்தும் இழந்து விட்டார், நெருக்கடியா நிற்கிறார். பிள்ளைகள் பகை, பணம் கஷ்டம், நோய் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த ஜாதகர் ஆட்பட்டு விட்டார். அதற்கடுத்து செவ்வாய் புக்தி வருது. இங்க சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. ஆனா நம்ம பலன் எடுக்கும் போது இங்க சந்திரன் இங்க வச்சு இருக்கணும், இங்க சசாசமா தான் இருக்கு சந்திரன். அவர் பரிவர்த்தனை அடைஞ்சது அப்புறம் அதுக்கு உள்ள போயிடக்கூடாது, நம்ம பலனுக்கு இப்படிதான் இருக்கணும். அதுக்கடுத்து செவ்வாய் லக்னாதிபதி நீசம், இங்க இடிசமாயி பரிவர்த்தனை. அதுக்கு அடுத்து செவ்வாய் புக்தி வரப்போகுது. செவ்வாய் புக்தியில சின்ன ஒரு மாற்றம். ஏன்னா செவ்வாய் புக்தியில அவருக்கு பழைய நிலைமைக்கு வருவார், அந்த பணங்களை தட்டுப்பாடுல மீண்டும் கூடிய டைம் வரும். ஏன் இங்க அடுத்து வரக்கூடிய குரு தசையில இவர் நல்லா இருக்கணும். குரு தசையில இவர் கண்டிப்பாக பழைய நிலைமைக்கு, நான் சொன்னேன் சார் ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுடைய ஐம்பத்தி நான்கு வயது, இப்ப ஐந்து வயது, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பதினாறு ஆண்டுகள் மிகப்பெரிய யோக தசை. காரணம் குரு தனகாரகனாகிய குரு இந்த லக்கணத்திற்கு பாக்கியாதிபதி ஒன்பது கூடையவன் இங்கே பதினோராம் இடத்தில் இருந்து சனி செவ்வாய், சனி செவ்வாய் கூட செவ்வாயோட எட்டாம் பார்வை, எட்டாம் பார்வையா பெருசா நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாம் பார்வை அதுவும் கிட்டத்தட்ட பதினொரு டிகிரி, எட்டாம் பார்வை ஒன்றும் செய்யப்பட லக்னாதிபதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வரக்கூடிய இந்த குரு செயல இவர் விட்டதை பிடிப்பார். ஏன் பதினாறு லாபம் செய்யக்கூடிய இந்த குரு கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார். கண்டிப்பாக இவர் ஜெய் வாழ்க்கையில் ஜெயிப்பார். இங்க சஷ்டாசம் எப்ப வருது? செவ்வாய் புத்தி மட்டும் சஷ்டாசமா இருக்கு. மிச்சம் எல்லாமே இந்த குரு தசையில இவர் விட்டதை பிடிக்கக்கூடிய வாழ்க்கை நன்றாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்து பலன் கேட்கணும்னு சில பேர் கமெண்ட் பண்றீங்க, கேட்கறீங்க. நம்பர் நம்பர் பயோல இருக்கு. இல்லைன்னா நீங்க தான் நம்மளுடைய நம்பர் நான் கொடுக்குறேன். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி ஐந்து. ஜாதகத்துக்கான fees two hundred per horoscope. ஒரு ஜாதகத்துக்கு இரநூறுவா. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல உங்களோட ஜாதகத்தை அனுப்பி உங்க ஜாதக பலன் தெரிஞ்சுக்கலாம். காரைக்குடி அருகில் உள்ள அன்பர்கள் நேரடியாக வந்து உங்க ஜாதக பலன் முன்னாடியே நீங்க ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து உங்க ஜாதக பலன் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருப்பதி கந்தன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. இந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் என்பதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோக்கள் ஏதாவது தவறுகள் இருந்தா கூட அதை சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.